சிலாங்கூர் சுக்மாவில் சிலம்பம் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். முன்னுதாரணமாக நடந்து கொள்ள செனட்டர் லிங்கேஷ் வலியுறுத்து. நள்ளிரவில் Pantai Dalam ரயில் நிலையம் அருகே பெரும் தீ விபத்து. Mydin Mart உட்பட பல கடைகளும் வீடுகளும் சேதம். பொருளாதார வலு இல்லாமல் ஓய்வூதிய காலத்தை எதிர்கொள்ளும் மலேசியர்கள். மேம்பாட்டு பணிகளுக்காக செர்டாங் லேபாய் ஆகஸ்ட் பதினொன்று முதல் பதினைந்து வரை இரவு முழுவதும் மூடப்படும். பிளஸ் அறிவிப்பு. கேஎல்ஐஏவில் இரண்டாயிரத்து ஐநூறு ஆமைகள் கடத்த முயன்ற இந்திய பிரஜை. கொண்டு செல்ல மட்டுமே கூலி, உள்ளே என்ன என்பது தெரியாது. ஈராயிரத்து இருபத்தாறு சிலாங்கூர் சுக்மாவில் இருந்து சிலம்ப போட்டி நீக்கப்பட்டுள்ளது குறித்து senator doctor Lingeswaran R Arunachalam கடும் அதிர்ச்சியும் அதிருப்தியும் தெரிவித்துள்ளார். இது வெறும் ஒரு விளையாட்டு அல்ல, அடையாளம், கட்டொழுங்கு மற்றும் இந்தியர்களின் வரலாற்றை பறைசாற்றும் பாரம்பரிய தற்காப்பு கலையாகும். இந்நிலையில் அதனை சுக்மாவில் இருந்து நீக்கியுள்ளது ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தையே கவலையில் ஆழ்த்தியுள்ளது. எனினும் இவ்விவகாரத்தில் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சரையோ பிரதமரையோ குறை கூறுவதில் நியாயமில்லை. காரணம், இது முழுக்க முழுக்க சுக்மா உச்சமன்ற முடிவாகும். இதில் அந்த உச்சமன்ற உறுப்பினரும் மாநில விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள ஒரே இந்திய ஆட்சிக்குழு உறுப்பினருமான நபரே என்ன நடந்தது என்பது குறித்து பகிரங்க விளக்கமளிக்க வேண்டும். சிலம்பத்தை நீக்க முடிவெடுக்கப்பட்ட முக்கிய கூட்டத்தில் அவர் பங்கேற்காமல் போனது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அலட்சியத்துக்கு அவர் பதில் சொல்லியே தீர வேண்டும் என லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார். ஏதேதோ நிர்வாக காரணங்களை சொல்லி பாரம்பரிய கலையை நாம் அழித்துவிடக் கூடாது. எனவே சிலாங்கூர் அரசாங்கம் தனது முடிவை மாற்றிக்கொண்டு அடுத்த ஆண்டு சுக்மாவில் சிலம்பத்தை மீண்டும் இடம்பெற செய்ய வேண்டும். இதன் வழி ஒரு முன்னுதாரண தலைமைத்துவத்தை அது கடைபிடிக்க வேண்டும் என லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார்.
பேரா மக்களே, பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
நேற்றிரவு Pantai Dalam ரயில் நிலையம் அருகே உள்ள Mydin Mart மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல கட்டடங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. இந்த தீ விபத்தில் பதினான்கு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் எண்பது சதவீதம் வீடுகள் முழுமையாக எரிந்து சாம்பலாகியுள்ளன.
மேலும் நான்கு கடைகள் தீயில் சேதமடைந்துள்ள நிலையில் அதில் மூன்று கடைகள் மற்றும் மைடின் மார்ட்டின் மேல்தளம் முழுவதும் தீ விபத்தில் மோசமாக சேதமடைந்துள்ளன. சேதங்கள் அதிகம் இருந்தாலும் எந்த ஒரு உயிரிழப்பும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்று மூத்த உதவி தீயணைப்பு கண்காணிப்பாளர் மொஹமட் கைருல் அன்வார் கூறியுள்ளார். தகவல் அறிந்த உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு மீட்பு குழுவினர் மரத்தால் கட்டப்பட்ட கட்டிடங்களில் தீ வேகமாக பரவிய நிலையில் அத்தீ அருகிலுள்ள வணிக பகுதிகளில் பரவுவதற்கு முன்பாகவே கட்டுப்படுத்தினர். இந்நிலையில் தீ விபத்துக்கான காரணத்தை சம்பந்தப்பட்ட தரப்பினர் கண்டறிந்து வருகின்றனர்.
ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி ஆகஸ்ட் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஜிஎம் இந்தியன்ஸ் அதிரடியாக வழங்கும் Klang Valley Global Indian Shopping Expo and Viral Food Festival. இதுவரை இல்லாத டிஸ்கவுண்ட்ஸ், ஹோல்சேல் விலையில் பாலிவுட், கோலிவுட் கலெக்ஷன்ஸ்.
மலேசியாவில் ஆயுள் காலம் உயர்வதும் வரித்தளம் குறைவதும் ஓய்வூதிய முறையை பெரும் அழுத்தத்துக்கு உள்ளாக்குகிறது. தற்போது முக்கிய ஓய்வூதிய வழிமுறையாக இருப்பது இ பி எஃப் எனும் ஊழியர் சேமநிதி. இது ஒரு வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு திட்டமாகும். அதாவது தனிநபர் மற்றும் முதலாளிகளின் சந்தா பங்களிப்புகள், முதலீட்டு வருமானங்கள் ஆகியவற்றை ஊழியர்களின் சேமநிதியாக சேமிக்கும் முறையாகும். இதில் கடைசி சம்பளம் மற்றும் பணிக்காலத்தை அடிப்படையாக கொண்டு மாத மாதம் பணம் வழங்குவதை உறுதி செய்யும் டிஃபைன் பெனிஃபிட் எனப்படும் பழைய வகை வரையறுக்கப்பட்ட அனுகூல ஓய்வூதியம் அரசு பணியாளர்களுக்கு இன்னும் நடைமுறையில் உள்ளது. ஆனால் கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலத்தில் நூற்று நாற்பத்தைந்து பில்லியன் ரிங்கெட்டுக்கும் மேல் பணம் எடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டது. அதன் விளைவாக ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோருக்கு இப்போது பத்தாயிரம் ரிங்கெட்டுக்கும் குறைவான சேமிப்புகளே உள்ளன. மலேசியர்கள் இப்போது எழுபது எண்பது வயதுகளுக்கு மேல் வாழ்கின்றனர். எனவே ஓய்வுக்கு பிறகு போதிய சேமிப்பில்லாமல் வாழ்க்கையை சமாளிப்பது சிரமமாகி வருகிறது. அதே நேரத்தில் பிறப்பு விகிதமும் குறைந்து வருகிறது. இதனால் வரி செலுத்துனர்களின் எண்ணிக்கையும் குறைகிறது. இந்நிலையில் தற்போதைய ஓய்வூதிய முறை நீடித்து நிலைக்கும் ஒன்றாக இல்லை என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஆக இ பி எஃப் சேமிப்புடன் வாழ்நாள் முழுவதும் மாதாந்திர முறையில் பணத்தை மீட்கும் முறையை இணைக்கும் ஹைபிரிட் முறை ஒரு நல்ல மாற்றாக இருக்கலாம். சிங்கப்பூரின் சி பி எஃப் லைஃப் திட்டமே இதற்கு ஒரு வெற்றிகரமான எடுத்துக்காட்டு. மக்களிடையே நிதி அறிவை பெருக்கி சுயசந்தா சேமிப்பை ஊக்குவித்து முதியோருக்கான பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குவதில் மலேசியா விரைந்து செயல்பட வேண்டும். எதிர்காலத்தில் நிதி சார்ந்த சிக்கல்களில் விழாமல் இருக்க இது அவசியமாகும்.
தெற்கு நோக்கி செல்லும் செர்டாங் லேபாயில் உள்ள முன்னூற்றி எட்டு புள்ளி இருபதாவது கிலோமீட்டரில் ஆகஸ்ட் பதினொன்று முதல் பதினைந்து வரை இரவு முழுவதும் கான்கிரீட் நடைபாதை பராமரிப்பு பணிகளுக்காக மூடப்படும் என்று பிளஸ் மலேசியா பெர்ஹாட் இன்று தெரிவித்துள்ளது. ஐந்து நாள் காலகட்டத்தில் லேபாயில் உள்ள நுழைவு பாதை, உணவு கடைகள் மற்றும் ஓய்வறைகள் தற்காலிகமாக இரவு பத்து மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை செயல்படாது. இடையூறுகளை குறைக்க மேம்படுத்துதல் பணிகள் எதுவும் நடைபெறாத போது தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை லேபாய் பொதுமக்களுக்கு மீண்டும் திறக்கப்படும். நெடுஞ்சாலை உள்கட்டமைப்பு மற்றும் பயனர் வசதியை மேம்படுத்துவதற்கான அதன் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக பிளஸ் நெடுஞ்சாலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. நெடுஞ்சாலை பயனர்கள் தங்கள் பயணத்தை பிளஸ் செயலியை பயன்படுத்தி திட்டமிடவும், போக்குவரத்து அறிகுறிகள் மற்றும் ஒன் சைட் வழிமுறைகளுக்கு இணங்கவும் செயல்படும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். புத்ரி மெய்நிகர் உதவியாளர் எக்ஸ் எட் பிளஸ் டிராபிக் செயலி, மின்னணு அடையாள பலகைகள் மற்றும் பிளஸ் லைன் மூலம் போக்குவரத்து தொடர்பான விவரங்களை வாகன ஓட்டுநர்கள் பெறலாம்.
Cylera Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
K L I A அனைத்துலக விமான நிலையத்தில் சிவப்பு காதுகள் கொண்ட இரண்டாயிரத்து ஐநூறு ஸ்லைடர் ஆமைகளுடன் இந்திய பிரஜை ஒருவர் செவ்வாய்க்கிழமையன்று கைது செய்யப்பட்டார். அவர் மலேசியாவில் உள்ள ஒரு உணவகத்தில் சமையல்காரராக பணிபுரிந்து வந்தார் என ஏ கே பி எஸ் எனப்படும் மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனத்தின் K L I A commander Ibrahim Mohamed Yusof தெரிவித்தார். அந்த சந்தேக நபர் வனவிலங்கு கடத்தல் கும்பலின் முக்கிய கையாளாக இருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. கே எல் I A விமான நிலையத்தின் முதலாவது முனையம் வழியாக தனது பொருட்களை வெளியே எடுத்து செல்வதற்கு கடத்தல் கும்பலால் கூலிக்கு அமர்த்தப்பட்டவர் என்று சந்தேகிக்கப்பட்ட நாற்பத்தோரு வயதுடைய அந்த நபரை அதிகாரிகள் வெற்றிகரமாக கண்டுபிடித்து கைது செய்தனர். மேலும் தாம் வைத்திருந்த பேக்கில் இருக்கும் பொருட்களின் உள்ளடக்கங்கள் தனக்கு தெரியாது என்பதோடு தனக்கான விமான டிக்கெட்டுகளை மூன்றாம் தரப்பினர் வாங்கி தந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளிநாட்டு தொழிலாளியாக மலேசியாவில் நுழைந்த அந்த ஆடவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இன்னமும் செல்லுபடியாகும் வேலை அனுமதி பெர்மிட் வைத்திருப்பதும் குடிநுழைவு தரவுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கோலாலம்பூர் ஜலான் புத்தாலிங்கில் போலி பொருட்களை மறைத்து வைப்பதற்காக ஒரு கடையை வாடகைக்கு எடுப்பதற்கு முன்பு அந்த வளாகத்தில் பல பகுதிகளாக தடுத்து ரகசிய கண்காணிப்பு கேமராக்கள் வசதியுடன் மாற்றியமைத்த செயல் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு வார காலம் உளவுத்துறை விசாரணை மேற்கொண்டதன் விளைவாக மாலை ஐந்து மணிக்கு தொடங்கிய இந்த சோதனை கோலாலம்பூரில் உள்ள உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டது. அந்த இடத்தில் ஒவ்வொரு பிரிவு அல்லது சிறிய அறையிலும் காலணிகள், ஜேசிகள் மற்றும் கைகடிகாரங்கள் உட்பட பல்வேறு வகையான சந்தேகத்திற்குரிய போலி பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டதாக கோலாலம்பூர் உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் அமலாக்க பிரிவின் தலைமை அதிகாரி முகமது ஷாரான் முகமது அர்ஷாத் தெரிவித்தார். வர்த்தக முத்திரை உரிமையாளர்களின் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்ட சோதனையில் ஏழு லட்சம் ரிங்கெட் மதிப்புடைய சுமார் ஏழாயிரம் போலி பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் போலி வர்த்தக முத்திரைகளை பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் கைப்பைகள், பெல்ட்கள், ஜேசிகள் மற்றும் காலணிகள் போன்ற பொருட்களும் கண்டறியப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது தொழிலாளர்கள் என சந்தேகிக்கப்படும் இருபது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட கைது செய்யப்பட்ட நால்வர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சபாவில் மனைவி பிரசவத்திற்காக மருத்துவமனையில் இருந்தபோது வீட்டில் ஆறு வயது மகளை கற்பழித்த தந்தைக்கு தாவாவ் செஷன்ஸ் நீதிமன்றம் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பன்னிரண்டு பிரம்படிகளும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. ஒரு மீனவனான நாற்பத்தி மூன்று வயது அவ்வாடவன் குற்றவியல் சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டான். சிறைவாசம் முடிந்ததும் மூன்று ஆண்டுகளுக்கு முழு போலீஸ் கண்காணிப்பில் இருப்பதோடு மனோவியல் ரீதியிலான ஆலோசனை சேவைகளை பெறுமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு சம்பூர்ணாவில் உள்ள வீட்டில் அக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது பிள்ளையை பிரசவிக்க மனைவி மருத்துவமனையில் இருந்தபோது இந்த கொடூரத்தை அவ்வாடவர் புரிந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கென்யாவின் கியாம்பு மாவட்டத்தில் நேற்று ஏஎம்ஆர்இஎஃப்க்கு சொந்தமான மருத்துவ விமானம் குடியிருப்பு கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் மொத்தம் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒரு மருத்துவர், இரண்டு செவிலியர்கள், ஒரு விமானி மற்றும் கட்டிடத்தில் வசித்த இருவர் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்று உள்ளூர் ஊடகம் தெரிவித்துள்ளது. விபத்தின் போது ஏற்பட்ட புகை, தீ மற்றும் மீட்பு பணிகள் இடம்பெறும் காட்சிகள் வலைத்தளத்தில் வைரலாகி வருகின்றன. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் முழு அடையாளங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.